திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், அத்தா இதா ஜாஅ அஹதஹுமுல் மௌத்து காலு ரப்பிர் ஜியூனி. அவர்களிலே சிலருக்கு மரணம் வரும்போது அவர்கள் சொல்லுவார்களாம், என் இறைவா, நான் விட்டு வந்ததில் நற்செயல்கள் செய்வதற்காக என்னை திருப்பி அனுப்பு. எதற்காக திருப்பி அனுப்பு என்றால், நான் எதை இந்த உலகத்திலே செய்ய வேண்டுமோ, எந்த செயல்கள் செய்திருந்தால் இந்த மறுமைக்காக வெற்றியடைய வாய்ப்பு இருக்கிறதோ அதை செய்வதற்கு என்னை திருப்பி அனுப்பு, நல்ல நல்ல விஷயங்களை செய்வதற்காக என்னை திருப்பி அனுப்பு என்று அந்த அடியான் வந்து இறைவனிடத்தில் கேட்பான். அவனுக்கு மரணம் வரும்போது அவன் இப்படி சொல்லுவானாம். இறைவன் சொல்லுகிறான், கல்லா, அவ்வாறு இல்லை, அப்படி இல்லை, இன்னஹா கலிமத்துன் ஹுவ காயிலுஹா. அவன் சொல்வது அனைத்தும் வெறும் வாய் வார்த்தை தான். ஜஸ்ட் அவன் சொல்கிறான், இப்போ எப்படியாவது இந்த இடத்துல இருந்து தப்பிச்சிடணும், நமக்கு மரணம் வந்துருச்சு, நம்ம ஏதாவது பண்ணிடணும் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறானே தவிர, வெறும் வாய் வார்த்தையை தவிர இதை என்ன செய்ய மாட்டான், அவன் செய்ய மாட்டான். அவன் என்ன செய்வான், திரும்ப எப்படி அவனுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டு, ஏற்கனவே ஒரு வாய்ப்பு கொடுத்தோம், அந்த வாய்ப்பு கொடுத்து அவன் அதில் எதை செய்தானோ, எதை அவன் பண்ணிட்டு இருந்தானோ அதை தான் திரும்பவும் செய்வான். உன்னை படைத்த இறைவனுக்கு நீ என்ன செய்வது இறைவனுக்கு தெரியாது. எத்தனை வாட்டி வாய்ப்பு கொடுத்தாலும் திரும்ப திரும்ப என்ன செய்வ, நீ எதிலே மூழ்கி கிடந்தாயோ, இந்த உலக வாழ்க்கை அற்பத்திலும் அற்பம், இந்த உலக வாழ்க்கைக்காக நீ எதை வந்து செய்தாயோ, எதையெல்லாம் வீணடிச்சாயோ அதை தான் திரும்ப செய்வ. ஆபாசத்திலும் அனாச்சாரத்திலும் நேரத்தை வீணடிக்கக்கூடியவனாக இருந்துவிட்டு மரணம் வரும்போது அவன் புலம்பக்கூடிய அந்த புலம்பலை இறைவன் சொல்லி காட்டுகிறான். இந்த மாதிரியான ஒரு நிலை நம் யாருக்கும் வரக்கூடாது. இறைவன் நம்மை பாதுகாப்பானாக.